எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, நான் மாற்றுவேன். I can change the people. நான் சொல்கிறேன், நான் give me an opportunities, I will make them the illiterate people, I will make them to edu illiterate literate பீப்புள்னா I make them the illiterate people into literate people within a stipulated period of time. Stipulated means within a short period ன்னு அர்த்தம். Within a stipulated period of time, I can change the illiterate people into literate people. I can change the uneducated people into educated people. If you have any doubt, you please give me an opportunity. Wait and see. நான் தான் சொன்னேன், I can dismantle like anything. இந்த வேர்ட்ஸ் இங்கிலீஷ்னு நீ என்ன இங்கிலீஷ் ஏதோ கீஸ்டன்ட்ட எல்லாம் பண்ணிட்டேன். நான் நானூறு எழுநூறு வருஷமான எங்கள் கிட்ட கொடு, தமிழ் மீடியம் தானே, எனக்கு கொடு, ஸ்பான்சர் கொடு. இங்கே இங்கிலாந்தை நான் வர வைக்கலன்னா என் பேரை மாற்றிக்கிறேன். இங்கிலாந்தை இங்கே வர வைக்கலன்னா அவன் டூர் வரான் இல்லையா, இந்த சென்டருக்கு வந்து போகலன்னா நீ என்ன வேணா கேளு. அதான் சொல்லிட்டேனே. நீ வந்து ஒரு செலக்டடாக ஒரு சில வேர்ட்ஸை கண்டுபிடிச்சிருப்ப, நான் ஒட்டு மொத்த டிக்ஷனரி எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிக்கிறேன். அப்போ எனக்கு எவ்வளோ இருக்கும் திறமைன்றது எல்லாருக்கும் இதுக்கு என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். நான் கண்டுபிடிச்சிக்கிறது போய் மக்களுடைய மனசை சீண்டும். நீ டிக்ஷனரி டோட்டலாகவே இதை மாறு வேறு மாதிரி எழுதுவேன் நான். நான் தான் I am lexicographer. நான் அந்த படிப்பு படிக்கலப்பா, அந்த அது secondary thing. I have not studied such a the lexicography, but I have talent more than that people, those who are studying lexicography. Anna compete பண்ண சொல்ல என்ன கூட வந்து நாலே நாலு எழுதி தொலை வந்து உட்காருவேன். எவ்வளோ வேர்டு இருக்குதுன்னு நாலு லட்சம் வேர்டில் இது கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றும் இருபதாயிரத்துக்கு மேலே இருக்கணும். நீ எழுதுன இன்றைக்கி தொடங்கினேன்னா மூணு மாதம் பத்து முடிப்ப. தேடி எடுக்கணும்ல. நான் உனக்கு காட்டே தேவையில்ல, எனக்கு இருக்குதுன்னு நான் கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன், நீ கண்டுபிடி போயிடுவேன். அந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் வந்து வெளிப்படுத்துறதுக்கு அந்த want to disclose that secret, but due to financial crunch we are lacking. Otherwise we could have achieved so many things. I will remove the mountain இன்ட்டுன்னு மலையை நீக்கி காட்ட வேண்டாம்னா I can do miracles, வண்டர்ஸ்னு அர்த்தம். அதிசயங்கள் நிகழ்த்துவேன். இயேசுநாதரை சொல்லுவாங்க அதி அதிசயங்கள் நிகழ்த்தினார், அந்த மாதிரி நிகழ்த்துவோம் நாங்கள்லாம். அதுக்காக நீ உடனே கிறிஸ்டியன் நினச்சிடாத. கிறிஸ்டியானிட்டி நான் வந்து மதத்திலே போல அவர் சொல்லும்போது சொல்லுவாங்க அதிசயங்கள் நிகழ்த்தினார்னு. அதனால் சொல்கிறேன், அவருக்கு ஹிஸ்ட்ரி இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. அதனால் அதை பற்றி பேசலை. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நீ ஒன்று உனக்கு என்ன டேலண்ட் இருக்குது, உனக்கு என்ன தெரியும் அதை சொல்லு ஃபஸ்ட்டு. நான் ஒரு வர குழந்தைங்கள பன்னெண்டாவது படிக்குது, ஒன்றுமே தெரில, எல்லாம் சொல்லி மாற்றுறேன். எப்போ அட்வொகேட்டுங்களா வந்து உட்காருங்க. சரி, நம்மளுடைய அட்வைஸ் அப்போ இல்லாத போயிருந்தா அதெல்லாம் கற்பனை, நாலுனா இன்னொருத்தன் வருவான், அது வேறு விஷயம். ஒரு வேளை போயிருந்தா அவன் வந்திருப்பானான்னு டவுட் தான். அதே மாதிரி தானே அப்போ அம்பேத்கர் தான் வரும். சரி, இவருக்கு முன்னால் பிறந்தவங்களுக்கெல்லாம் எங்கே போகிறது? இப்போ ராஜா ராம்மோகன் ராயெல்லாம் பதி பதினாறு மொழி தெரியுமா, அவர் எங்கே போகிறது? கேட்டால் மறைச்சிட்டீங்க, அவ்வளோதான். பிராமின் அவர்.
நீங்கள் கேஸ்டிசத்தை வந்து இந்தியாவில் எத்தனை வரக்கூடாது. எல்லாத்தையும் மூணே மூணு கேஸ்ட் இருக்குதுன்னு சொன்னேன் நான். என்ன as far as my concern only three caste are there. என்னன்னு பாரு, மேல் ஃபீமேல் சில்ட்ரன், அவ்வளோதான். மேல்னா மேலில் போயிடும், ஃபீமேல்னா ஃபீமேல் போயிடும். இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இதெல்லாம் நான் கணக்கிலே சொல்ல மாட்டேன் எதுவும். நான் குழந்தைங்க ஜாதின்னு வருது இல்லை, டிரான்ஸ்ஜெண்டரில் ஜாதின்னு எங்கே வருது? இதில் ஜாதின்னு வருது பாரு, சொல்லு பாரு. ஆண் ஜாதி, பெண் ஜாதி, புள்ள சாதின்னு சொல்லி கேள்விப்பட்டுக்கிற. அதே மூன்றாம் மூன்றாம் பாலினத்தை ஜாதின்னு சொல்லி யாரும் கேள்விப்படல. அதனால் அவங்கள பற்றி நான் கவலைப்படல. அப்படியே நீ வைக்கிறதுனா வச்சுக்கோ, நாலு செக்டாக கூட இருக்கட்டும், அது வேறு விஷயம். படிப்புக்கு வந்து எங்கேயோ போய்ங்கிறேன்னு நினைக்காத. படிப்பை பற்றி சொல்வேன், சம்மந்தப்பட்டு போவோம். ஒரேடியாக படிப்பு இருந்தால் போர் அடிக்கும். நான் ஒன்று இன்னும் போர்ட்லேயே தொடங்கலைல்ல, அதனால தான் இதெல்லாம் இருக்குது. போர்டில் தொடங்குற சம்மந்தப்பட்டு ரிலேட்டடாக தான் இருக்கும். அன்வான்ட் இரு என்ன சொல்கிறது, இர்ரெலவெண்ட்டாக வந்து எப்போவுமே அது மாதிரி சொல்ல மாட்டோம். You want to tell anything apart from this main purport அப்படின்னுவாங்க. அதனால் நல்லா படித்தா நல்லா வரலாம், பெரிய ஆளாக வர முடியுமா? நீ முயற்சியே பண்ணாத வர முடியுமா? எப்படி வந்துடுவ? முப்பது வருஷமாக பார்க்க போட்டுங்கிற, வெளிக்கு வரலன்னு சொல்லிக்கிற நீ. முப்பது வருஷமாக பார்க்க போடுற ஒருத்தன் என்னுடைய ஃப்ரெண்டுங்கள்லேயும் நிறைய பேர் இருக்கிறான். அட போன ஃப்ரெண்டு என்னுடைய வயசு கம்மியாக இருந்தால் கூட அண்ணான்னு கூப்பிடுவானுங்க, ஜார்ஜ்னு வானுங்க. என்ன தலைவரான்னு கேட்டுன்னு வச்சுக்க, என்னப்பா என்னடா ஆச்சுன்னா, தலைவரே மோஷன் வர மாட்டேன்னு தெரியல, சாக வேண்டியதானே, பார்க்க போடலையா அதனால் வரலையா. ஒரு முப்பது வருஷமாக ஒரு பழக்கத்தை வச்சுக்கிற, உன்னால் எதுவும் பண்ண முடியலன்னு கஷ்டப்படுறேன். முப்பது வருஷமாக சீண்டியே பார்க்கல இங்கிலீஷை, எப்படி பேசிடுவேன்? அப்போ கான்டாக்ட் அடிக்கடி அந்த வேர்ட்ஸ்லேயும் பேசுகிறவங்க மற்ற இங்கிலீஷ் தொடர்பா அடிக்கடி பார்த்துனா தான் வரும். இப்போ நான் கூட விட்டேன், ஒரு ப ஒரு மூணு மாதம் விட்டுட்டு போய் பார்க்க சொன்னேன், எல்லாம் மறந்துடும் ஸ்பெல்லிங்கெல்லாம். அதுவும் இல்லை வயசு வேறு ஆயிடுச்சு, இன்னும் ஈஸியாக மறக்கும். ஏன் தான் செலக்டிவ் அம்னீசியான்னுறாங்களே எதனா கேட்டால். அப்போ எப்படி இருக்கும்? சின்ன பசங்களுக்கு தான் பயங்கரமான ஞாபக சக்தி அதிகம். அப்போ இந்த வயசில் படிக்காத, எப்போ கேட்டேன்னா இந்த வயசில் என்ஜாய் பண்ணாத, பண்ணு, எல்லாம் பண்ணிவிட்டு கெட்ட பழக்கம்லாம் கற்றுக்கின்னு சீக்கிரம் போய் பள்ளம் வெட்டு பத்துக்கிறியா? பார்க்கல எத்தனை பேர் செத்துங்கிறான் மவுத் கேன்சரில், என்னென்ன கேன்சரில். அது நான் நல்லா இருக்கிறவங்களுக்கே வருது. இன்னும் பார்க்க போகிறவங்க முப்பது வருஷம் தொடர்ந்து போட்டவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வருது அவன் வாழ்நாள்லன்றான். போய் டாக்டர் கேளு. நம்ம ஊன்னு ஒன்று இருக்குது, ஊன்னா யாரைன்னு அர்த்தம். அது ஸ்மால் லெட்டர் WHO, டபிள்யூஹெச்ஓன்னு கேபிட்டல் லெட்டர்லேயே வரும். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வாங்க, உலக சுகாதார மையம். அது சொல்லுது, போய் கேட்டுப்பார் உண்மையாக பொய்யா. அடுத்த வீடியோவில் வரேன்.